அட என்னப்பா இது, சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இப்படி ஒரு கோஇன்சிடென்ஸா? ரெண்டு பேரும் ஒரே நாளில் கேட்சை விட்டு இப்படி மேட்ச் இழந்துட்டு நிற்கிறாங்களே, இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. இப்போ WTC மேட்ச்சில் ஸ்டீவ் ஸ்மித் வந்து பவுமா கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. அதுதாங்க மேட்சோட டேர்னிங் பாயிண்ட்டாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான் 1999இல் 50 ஓவர் வேர்ல்டு கப்பில் என்ன ஆச்சு அப்படின்னா, south Africa player Herschelle Gibbs வந்து ஸ்டீவ் வாகோட கேட்சை வந்து மிஸ் பண்ணிட்டாரு. இதுலேயே அந்த கேட்சை பிடிச்சிட்டு எக்ஸைட்மெண்ட்ல தூக்கி போடுறேன்னு சொல்லிட்டு கேட்சை வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க. அதனால சவுத் ஆப்பிரிக்கா அன்னைக்கு ஆஸ்திரேலியா கிட்ட வந்து தோத்துருப்பாங்க. இப்போ இதே மாதிரி ஸ்டீவ் ஸ்மித் வந்து பவுமாவோட கேட்சை மிஸ் பண்ணனால ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட வந்து தோத்துட்டாங்க. இதில் என்ன ஒரு கோயின்சிடன்ஸ்னா, இந்த ரெண்டு சம்பவம் நடந்ததும் கரெக்டாக ஜூன் 13ஆம் தேதி தான். இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் நெட்டிசன்ஸ் என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் இவ்வளோ கோயின்சிடென்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.